அருட்பெரும் ஜோதி. இதுதான் என்னோட வீடு. வீடு வாங்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற கால சூழலில் இறையருளால் குரு அருளால் எனக்கு வீடு கிடச்சது. இது நான் வழிபடக்கூடிய சக்தி கணபதி. துளசி மாடத்தோட சக்தி கணபதி பூஜை இல்லாமல் தினமும் எந்த வேலையும் செய்ய மாட்டேன். இந்த பதிவு எதுக்குன்னா, வரும் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி அற்புதமான தெய்வீகமான வாஸ்து நாள் வருது. நான் என் கனவு வீட்டை அடையிறதுக்கு பல்வேறு விதமான ஆழ்மன ரீதியான பணவளக்கலை பயிற்சியையும் மாய விசை பயிற்சியையும் நான் கற்றிருந்தேன், செயல்படுத்தியிருந்தேன். அப்படின்னாலுமே வாஸ்து நாளை நான் நிறைய பேர்த்துக்கு சொன்னேன். அந்த வாஸ்து நாளை நானும் கடைபிடித்தேன். ஓகேங்களா? இது நம்மளோட ஹால். நான் வீட்டை எப்போவுமே காமிக்க மாட்டேன். ஸோ இந்த டைம் வந்து வாஸ்து நாள் பெருசாக உங்களுக்கெல்லாம் வந்து ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப நாள் கழித்து வீட்டில் தான் வீடியோ எடுக்கிறேன், அதுக்காக பதிவு செய்கிறேன். ஸோ இந்த அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வரக்கூடிய வாஸ்து நாளை தவற விடாதீங்க. ஏன்னா ஐப்பசி வாஸ்து நாள் நூறு சதவீதம் யார் ஒருவர் வாஸ்து பகவானை வழிபாடுகளை செய்கிறார்களோ அவர்களுக்கு சொந்த வீட்டை சொந்த நிலத்தை அமைத்து தருவார். இது சத்தியம். உங்களுக்கு அமையணும்னா இதை தொடர்ந்து பாருங்க, நிச்சயமாக அமையும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஸோ ஒரு வீடியோக்கு வித்தியாசமான அறிமுகம் ஒன்று கொடுத்தாச்சு. சி பர்சனலாக சொல்கிறேன், நோட் பண்ணி தயவு செஞ்சு செய்யுங்க. அக்டோபர் இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை, சஷ்டி கந்த மகா கந்த சஷ்டியோட நிறைவு நாள், திருக்கல்யாணத்தோட வரக்கூடியது. செவ்வாய் வாஸ்து நாளே சக்தி அதிகம். அதுவும் ஐப்பசி வாஸ்து நாளில் வேண்டுனவங்களுக்கு நல்லது நடக்கும். அன்றைய தினத்தில் மதியம் ரெண்டு நேரத்தில் பூஜை செய்யலாம். ஒன்று காலையில் செவன் டு எயிட் தேர்ட்டிக்குள்ளே பண்ணிடுங்க. இல்லைன்னா twelve to one thirty P M பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஆறு டு ஏழு ஈவினிங் பண்ணுங்கள். ஆனால் பெஸ்ட்டு டைம் மார்னிங் நான் சொல்லக்கூடிய குளிகை நேரம் தான். இந்த நேரத்தில் பூஜை பண்ணுங்கள். என்னங்க பூஜை பண்ணலாம்? ஒரு புது செங்கல் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த செங்கலை உங்கள் பூஜை அறையில் வையுங்க. முழுசாக மஞ்சள் தேய்ச்சிருங்க. சென்டரில் புனுகு தேய்ச்சி குங்குமம் வையுங்க. அதற்கு மேலே ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றுங்க. ஏற்றிட்டு நீங்கள் ஏதோ ஒரு இனிப்பு பிரசாதத்தை உங்கள் வீட்டு சமையற்கட்டில் செஞ்சு, அதாவது உங்கள் வீட்டு அடுப்பில் செஞ்சு வச்சிருங்க. வச்சுட்டு அதற்கு முன்னாடி நீங்கள் உட்கார்ந்து அரிசியும் மஞ்சளையும் கலந்து, பச்சரிசி மஞ்சளையும் கலந்து அச்சதையை தயார் பண்ணிக்கோங்க. அல்லது வெள்ளை நிற மலர்களை தயார் பண்ணிக்கணும். தயார் பண்ணிவிட்டு ஓம் வாஸ்து பகவானே நமோ நம இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை முதல்ல ஜபம் செய்யுங்க. இந்த மந்திரம் சொன்ன உடனேயே நூற்றி எட்டு முறை உங்களோட குலதெய்வ மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்யணும். எதுக்குங்க குலதெய்வ மந்திரத்தை ஜபம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து பகவானுக்கு கம்யூனிகேஷனே நம்ம குலதெய்வத்தின் மூலமாக தான் கொடுக்க முடியும். அதற்கு அதற்கப்புறம் வாஸ்து பகவானுக்குரிய மூல மந்திரம் ஓம் அனுகிரகரூபாய வித்மகே பூமி புத்திராய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ பிரசோதயாத் என்கின்ற அற்புதமான தெய்வீகமான மந்திரத்தை நீங்கள் ஒரு இருபத்தி ஏழு முறை மனமாற சொல்லி, அதற்கப்புறம் அதற்கு முன்னாடி ஒரு எலுமிச்சை மரத்தை கட் பண்ணி அந்த எலுமிச்சை மரத்தில் பாதி மஞ்சள் பாதி குங்குமம் தடவி இப்போ வாழ்கிற வீட்டுக்கு முன்னாடி வச்சுருங்க. அதற்கப்புறம் நீங்கள் ஒரு வாழைப்பழத்தை உரித்து அந்த செங்கலுக்கு முன்னாடி வச்சுட்டு கற்பூரம் ஆரத்தையும் காமிங்க. உங்கள் வீடு முழுவதும் அன்று நல்லா குங்குளிய சாம்பிராணியோ அல்லது சாம்பிராணியோ போட்டு விட்டுட்டு அதற்கப்புறம் அந்த பிரசாதத்தை கொண்டு போய் வடக்கு திசையில் தூவி விட்டுட்டு அன்றைய தினத்தில் நீங்கள் ஒரு பதினோரு ரூபா காணிக்கை உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு எடுத்து வச்சுருங்க. அதான் ப்ராசஸ். அதற்கப்புறம் அடுத்தடுத்த வாஸ்து நாளை நான் பதிவு செய்யும் போது இதே பூஜையை ரிப்பீட்டடாக பண்ணுங்கள். ஆல்ரெடி பண்ணியிருக்கிறவங்க அதே செங்கலை வச்சு தாராளமாக பண்ணுங்க. சரி, ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு சகோதரி, குருஜி நீங்கள் சொன்ன மாதிரி போன வருஷத்துலேருந்து ஆரம்பித்தேன், வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கோம், இந்த செங்கலை என்ன பண்ணுறது? உங்கள் பூஜை அறையிலேயே அது ஒரு செங்கலை வச்சு பூசிருங்கம்மா, வாஸ்து பகவானோட முழு அருள் கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ உங்கள் வீட்டுக்கும் அப்படி அமையணும் அப்படின்னு நானும் பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். மனமாற செய்யுங்க. நைட்டு படுக்க போகும்போது ஓம் வாசுதேவாய நமோ நம என்கின்ற மந்திரத்தை சிவப்பு கலர் ஸ்கெட்சில் இருபத்தேழு முறை எழுதிட்டு படுங்க. நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி இந்த பரிகாரத்தை செய்யுங்க, ரிசல்ட் கிடைக்கும். உங்களை நம்பணும், பிரபஞ்சத்தை நம்பணும். அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வம் வாஸ்து பகவான் உங்களுக்கு அத்தனை விதமான வாய்ப்புகளையும் தருவார். இந்த பூஜை செஞ்ச உடனே மூணு நாட்களுக்குள்ளே உங்கள் வீட்டுக்குள்ளே பள்ளியை உங்கள் கண்ணால் பார்த்தீங்கன்னா, அது மெயினாக உங்கள் தரையில் ஓடுற மாதிரி பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு நிலம் வீடு அமையும். சொந்த வீட்டில் இருக்கிறவங்க செய்கிறதுனால அந்த வீட்டில் சுபிக்ஷம் உருவாகும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சீக்கிரமாக சொந்த வீட்டுக்கு போக முடியும். பிஸ்னஸ் சென்டர் வேணுனாலும் இதில் செய்யலாம். உங்களோட தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் இதை செய்யலாம். சொந்த இடத்துக்கான தொழிலும் சீக்கிரமாக அமையும். உங்களுக்கு அமைய வேண்டுமென பிரார்த்தித்து இந்த பதிவை செய்கிறேன். பதிவை பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வீட்டில் வைக்கக்கூடிய வாஸ்து பகவானுக்குரிய எனர்ஜியை ஸ்ரீ எந்திரம் எங்ககிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு பூஜை பண்ணி அனுப்பி விடுறோம். அடுத்தது ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய எல்லாருமே வாஸ்து நாளில் விரதம் இருந்து ஒரு அஞ்சு பேர்த்துக்காவது அன்னதானம் பண்ணுங்க. ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க, அதாவது நிலம் சார்ந்த தொழில், கட் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த தொழில், கட்டடம் சார்ந்த தொழில், ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க, அதில் இருக்கிறவங்களுக்கான ஒரு ராஜ விஷயமை நம்மளோட டிவைன் சென்டரில் கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. வாஸ்து நாள் பூஜையில் பூஜை பண்ணி ஒன் வீக்கில் உங்களுக்கு அனுப்பி விடுவோம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வரும் நவம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்து அற்புதமான தெய்வீகமான நித்திரை யோகக்கலை அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடக்குது. கண்டிப்பாக அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். ஆழ்ந்த உறக்கத்தின் மூலமாக நம்மளோட மனப்பிரச்சனை, உடல் பிரச்சனை சரி செய்து செல்வ செழிப்பை எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு சூட்சமமான இமயமலை சித்தர்களின் ரகசியங்களை நான் பயிற்சி வகுப்பாக நடத்துகிறேன். மறக்காமல் கலந்து கொள்ளுங்கள். நவம்பர் இரண்டாம் தேதி கோயம்புத்தூரில் கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பணவளக்கலை பயிற்சி நடைபெறுகிறது.
நவம்பர் ஒன்பதாம் தேதி மலேசியாவிலும், நவம்பர் பதினாறாம் தேதி சென்னையிலும் நடைபெற இருக்கின்றது. கண்டிப்பாக கலந்துக்கங்க. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். இதை பார்க்கக்கூடிய எல்லாருமே உங்களோட சொந்தங்கள், பந்தங்கள் அத்தனை பேருக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க. இதில் இருக்கக்கூடிய பரிகாரத்தை எப்படியாவது வாஸ்து நாளில் செய்ய சொல்லுங்கள். நிச்சயமாக நல்லது நடக்குங்க. உங்களுக்கும் நல்லது நடக்க வேண்டுமென மனப்பூர்வமாக பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.